Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நேச்சர் ஷைன் ஹெர்பல் ஹேர் ஆயிலோட ஒரு ஆஃபர் ப்ளஸ் கஸ்டமருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு ரிட்டன் கிஃப்ட் பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்மளோட ஆஃபர் வந்து லாஸ்ட் டைம் சூப்பராக நவராத்திரி ஆஃபருக்கு சப்போர்ட் பண்ண மாதிரியே இந்த விமன்ஸ் டே ஆஃபருக்கும் உங்களோட சப்போர்ட் எனக்கு முக்கியமாக தேவை. இந்த ஆஃபரில் நம்ம கொடுக்கக்கூடிய ரிட்டன் கிஃப்ட் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு கான்செப்டை நம்ம யோசித்து நான் பண்ணியிருக்கேன். அதாவது தமிழ் வாசிக்க தெரிஞ்சவங்களுக்காக ஒரு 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 விஷயமாகவும், தமிழ் வாசிக்க தெரியாதவங்களுக்காக ஒரு சின்ன விஷயமாகவும் நான் பண்ணியிருக்கேங்க. அது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பிடிக்கல அப்படின்னா வேறு என்ன பண்ணலாம், ரிட்டன் கிஃப்டில் இன்னும் என்ன இன்னோவேட்டிவாக பண்ணலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இப்போது நான் வந்து ஆஃபர் பற்றி அனௌன்ஸ் பண்ணுறேன். என்ன ஆஃபர் அப்படின்னா, நம்மளோட hair oil two hundred and five hundred M L நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அந்த டூ ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல்லோட எம்ஆர்பி ப்ரைஸ்லேருந்து நம்ம எயிட் பர்சன்டேஜ் நம்ம ஆஃபராக கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்குறோங்க. இந்த எயிட் பர்சன்டேஜ் ஆஃபர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் எம்எல் வந்து three twenty, offer price two ninety five. அதே போல் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் எம்ஆர்பி வந்து செவன் ஃபிஃப்டி, ஆஃபர் ப்ரைஸ் வந்து சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ்ங்க. நம்ம கஸ்டமரோட ரிவ்யூவையும் நான் இந்த வீடியோ கிளிப்பிங்கில் நான் பின் பண்ணியிருக்கேங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது அட்ரஸ்ஸு. இந்த அட்ரஸ் எதுக்காக கொடுத்தேன் அப்படின்னா, நம்ம கஸ்டமர் வந்து அவுட் ஆஃப் தமிழ்நாடு இருக்காங்க அப்படின்றதுக்காகத்தான். அந்த அவுட் ஆஃப் தமிழ்நாடு ஏன் அப்படின்னா, அந்த ரிட்டன் கிஃப்ட்டுக்கான ஒரு சின்ன எக்ஸ்பிள ஒரு சின்ன ஒரு இதுக்காக தான் அந்த அட்ரஸ் நான் கொடுத்தேன். அது வந்து ஆக்சுவலி ஒடிசா மாநிலத்திலேருந்து நமக்கு வாங்குகிற கஸ்டமர் ஒருத்தவங்க. இப்போது நம்மளோட ஹேர் ஆயில் வந்து எல்லாருக்கும் செட் ஆயிடுச்சா அப்படின்னா நைன்ட்டி எயிட் பர்சன்டேஜ் பீப்புளுக்கு சூப்பராக செட் ஆயிடுச்சுங்க. ஒரு டூ பர்சன்டேஜ் பீப்புளுக்கு செட் ஆகலை. செட் ஆகலைன்னா அவங்க வாங்குறது வந்து ஹேர் ஃபால் கண்ட்ரோலுக்காக வாங்குறாங்க. ஆக்சுவலி அவங்க மெடிசன் எடுத்துகிட்ருக்கிறவங்க. ஆனால் மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தாலும் ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகலை, பட் நியூ ஹேர் வந்து எங்களுக்கு க்ரோத் ஆகுது அப்படிங்கிறத நம்மளோட ஃபீட்பேக்கில் சொல்லியிருக்காங்க. நம்மளோட ஹேர் ஆயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க நம்ம வந்து ஹேர்பல் வச்சு தான் நம்ம இது பண்ணுறோம். Zero percentage chemical free, zero percentage paraffin paraben free, zero percentage preservation preservatives நம்ம எதுவுமே சேர்க்கறது கிடையாதுங்க. எல்லாமே இயற்கையான முறையில். இதில் சைடு எஃபெக்ட்ஸுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். அதாவது நிறையா பேர் கேட்பாங்க, பாலூட்டும் தாய்மார்கள், கர்ப்பிணி பெண்கள் இவங்கெல்லாம் நாங்களாம் பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக எல்லாருமே ப்ரெக்னன்சி லேடி, ஃபீட் பண்ணுற மதர்ஸ் எல்லாருமே நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிட்டு வாங்க. ஹேர் க்ரோத் சூப்பராக இருக்குங்க. நம்ம ஹேர் ஆயில் ரெடியாக இருக்குது. நான் உங்களோட ஆர்டர்ஸை மார்ச் தேர்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். மார்ச் எயித் வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு கஸ்டமருக்கும் நம்ம ரிட்டன் கிஃப்ட் கொடுத்துட்டே இருப்போங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ரிட்டன் கிஃப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீட் பென்சில்ஸ். இந்த சீட் பென்சில்ஸில் மல்டி சீட்ஸ் இருக்கும். நீங்கள் அந்த சீடை விதைச்சி அதிலிருந்து ஒரு சின்ன விஷயம், உங்கள் சின்ன விஷயம் நமக்கு விளைச்சி நம்ம கையில் கிடைச்சாலும் அது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க. அது நீங்கள் விதைச்சி பார்த்துட்டு உங்களுக்கே அது ரொம்பவே ஃபீல் ஆகும். என்ன நம்ம அதில் ரெண்டு டிஃப்ரெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் தெரியிற தமிழ் பீப் அதாவது தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சவங்களுக்காக நான் தமிழ் திருக்குறள் பதிச்ச ஒரு சீட் பென்சில்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். தமிழ் எழுத படிக்க தெரியாதவங்களுக்கு இங்கிலீஷில் அப்துல் கலாம் ஐயாவோட கோட்ஸை நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுக்குறோங்க. இந்த கிஃப்ட்டை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது யோசித்தது சரிதான் நான் யோசிக்கிறேன். சப்போஸ் தப்பாக இருந்தால் அது என்ன, அது தப்பு அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். I accept my I accept your suggestions. ஓகேங்களா? தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மளுடைய பிஸ்னஸை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஹேர் ஆயிலை வாங்குறதுக்கு கட்டாயமாக நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு நீங்களும் வாங்கி பயன்படுத்திட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.